பாமகக்குள்ள ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது ராமதாஸ் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் கூப்பிட்டு ஒரு மணி நேரம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பற்றி குறையாக சொல்லிட்டு இருந்தாரு.
2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது அதிமுகவோடு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் திரு அன்புமணி வந்து என்டிஏவில் தான் அப்படின்னு அவர் டெக்ளேர் பண்ணிட்டார் அன்புமணி. அது இவருக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுத்துருச்சு.
இல்லை, ஒருவேளை ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து கட்சி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறாரு,
கோபத்தினுடைய அதை முழுக்க முழுக்க அதுதான். பேராசிரியர் தீரன் தலைவராக இருந்த பொழுதும் GK மணி தலைவராக இருந்த பொழுதும் எல்லா முடிவுகளையும் நிறுவன தலைவர் ராமதாஸ் தான் எடுப்பார். இப்போ அதே நிலைப்பாட்டில் அன்புமணி கொண்டு வரணும்னு நினச்சி அவர் பண்ணினார். ஆனால் அன்புமணி, நான் தலைமை பொறுப்பு, நீங்கள் ஒதுங்கிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை அவருக்கு தலைமை பண்பே இல்லைன்னு சொல்றாரு ராமதாஸ் அவர்கள்.
தலைமை பண்பே இல்லாத ஒருவரை கட்சியினுடைய இளைஞரணி பொறுப்புக்கு, மாநில தலைவர் பொறுப்புக்கு, மத்திய அமைச்சர் பொறுப்புக்கெல்லாம் எப்படி கொண்டு வந்தார்? நிலை
அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் அவர்கள் வச்ச முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, குரு அவர்களுக்கு வந்து உதவி செய்ய விடலை, அன்புமணி தான் தடுத்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இவர் வச்சிருக்காரு. ஏற்கனவே குரு அவர்களுடைய பிள்ளைகள் வந்து இவங்க ராமதாஸ் மேலேயோ இல்லை அன்புமணி ராமதாஸ் மேலேயோ பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க அதெல்லாம்.
இல்லை, ஜெயகுரு என்னுடைய வளர்ப்பு பையன், என்னுடைய வளர்ச்சிக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பல பொது மேடைகளில் திரு ராமதாஸ் பேசியிருக்கிறார். அப்படி தன்னுடைய வளர்ப்பு பையனாக, தன் வளர்ச்சிக்கு உகந்தவனாக வன்னிய சமுதாயத்தை கட்டமைத்து அவருக்காக போராடிய ஜெயகுருவுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அதை மீறி அப்போவே செய்திருக்கணும்.
ஐயா, இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து சமீபத்தில் பேசு பொருளாக இருக்குது. ஆனால் திமுக இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு. தந்தை மகன் அழகிரி வந்து என்னை நெஞ்சில் எட்டி உதைக்க பார்த்தாருன்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் குற்றம் சாட்டினாங்க. அந்த பிரச்சனை எப்படி நடந்துச்சு?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த சகோதர யுத்தம் என்பது பல ஆண்டுகளாகவே நடந்துகிட்டு இருந்தது. தலைமை பொறுப்புக்கு ஸ்டாலின் வரக்கூடாதுங்கிறதுல அழகிரி மிக தீவிரமாக இருந்தார். அதுக்கு முன்னாடி அழகிரி இன்னொரு விஷயம் பண்ணார். தயாநிதி மாறன் திமுகவை கைப்பற்ற போறாரு, டெல்லியில் அவர் வந்து பயங்கரமாக லாபி பண்றாரு, ஆதரவாளர்கள் நிலைப்பாட்டை உருவாக்குறாருன்னு சொல்லி திரு அழகிரி தான் திரு கருணாநிதியிடம் சொல்லி தயாநிதி மாறனை வந்து வெளியில் அனுப்பி அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப போர் நடந்தது.
பிரச்சனை.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
அரசல் புரசலாக பேசிக்கிட்டு இருந்த பிரச்சனை வந்து பாமகக்குள்ள ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சமீபத்தில் வந்து அது பெரிதளவில் வெடிச்சிருக்கு. ராமதாஸ் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் கூப்பிட்டு 1 மணி நேரம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பற்றி குறையாக சொல்லிட்டு இருந்தார். ஒரு மூத்த பத்திரிகையாளராக வந்து இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்காக இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறோம்.
ம்
தமிழகத்திலுடைய ஒரு ஆகப்பெரிய சமுதாயமாக வன்னியர் சமுதாயம் இருக்கிறது. நாங்கள் 2 கோடிக்கு மேலே இருக்கிறோம். ஆனாலும் ஆட்சி அதிகாரத்திலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்ற அடிப்படையில் இந்த வன்னியர் சங்கம் என்கிற அந்த சங்கத்தை அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சின்னு அரசியல் கட்சியாக கொண்டு வர்றார்.
ம்
அதை கொண்டு வந்து இது மற்ற கட்சிகளை விடவும் ஒரு வித்தியாசமான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவெளிக்கு வந்தது தொடக்கத்தில்.
ம் அதாவது ஆரம்ப காலத்தில். ம்
அப்படி வந்து அதை தொடங்குற பொழுது என்ன சொன்னார், நானோ என்னுடைய குடும்பத்தினர் எவருமோ நேரடியாக கட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற மாட்டோம், நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் என்னுடைய கால்கள் படாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம் ம்
அப்படி நாங்கள் நேரடி அரசியலுக்கு என் குடும்பம் வந்ததுன்னா என்னை நடுத்தருவில் நிறுத்தி சாட்டையால் அடிங்க, சவுக்கால் அடிங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பிரகடனப்படுத்தினார்.
ம்
காலப்போக்கில் அது மாறி அவ்வப்போது ஏற்படுகிற அந்த அரசியல் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப இந்த 2 திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைத்து ஒரு 10-20 எம்எல்ஏ, ஒரு 5-6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பதவின்னு வாங்கி கொடுத்துட்டார்.
ம் ம்
இதில் அவரே சொல்கிறார், நான் செய்த சத்தியத்தை மீறி என் மகனை அரசியலுக்கு கொண்டு வந்தது தான் தவறு, அவரை மத்திய அமைச்சராக்கினது தான் தவறு, ஒரு கட்சி பொறுப்பு கொடுத்த தவறுன்னு சொல்கிறாரு.
ம் சராகர். ம்
வேறு எங்கும் பொதுவெளிகளில் பகிரப்படாத குடும்பத்தில் மட்டுமே நடந்த பிரச்சனைகளையும் சொல்லி அவரை அன்புமணிக்கு எதிரான ஒரு களமாடி இருக்கிறாரு.
ம் சொன்னார்.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், திரு ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவில் எப்போவுமே இந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் தான் ஓரளவுக்கு பேரம் பேசி போதுமான இடங்களையும் அந்த இடங்களில் வெற்றி பெறுவதற்கான செலவு தொகைகளையும் பெற முடியும் அப்படிங்கிற கருத்தாக அவருக்கு இருக்கிறது.
ம் ம்
ஆனால் மத்திய அமைச்சராக திரு அன்புமணி பொறுப்பேற்று அங்கு பணியாற்றிய பிறகு அவருக்கு அந்த தேசிய அரசியலில் ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு.
ம்
மத்திய அமைச்சர் என்கிற ஒரு பெரிய பொறுப்பில் இருந்த பொழுது அவருக்கு அந்த என்டிஏ மத்திய கட்சிகளோடு இருப்பது தான், தேசிய கட்சிகளோடு இருப்பது தான் தன்னுடைய வளர்ச்சிக்கு
ம் அதாவது ஒரு மாநிலத்துக்குள்ளே சுருங்கி போக வேண்டாம்னு நினைக்கிறாரு.
அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தாக்கம் இருந்தது.
ம்
இது எங்கே 2 பேருக்கும் பிரச்சனை வருதுன்னா, 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலின் பொழுது அப்போ வந்து அதிமுகவோடு பேசிகிட்டு இருக்காங்க ராமதாசும் மற்ற அவரை சார்ந்தவர்களும்.
ம் ம்
ஆனால் திரு அன்புமணி வந்து என்டிஏ கூட தான் போகணும்னு சொல்லிட்டு என்டிஏ கூட பேசுகிறாரு.
ம்
இந்த முதல் நாள் இரவு வரைக்குமே 2 பேருக்கும் பெரிய ஒரு பனிப்போர் நடைபெற்று என்டிஏவில் தான் அப்படின்னா அவர் டெக்ளேர் பண்ணிட்டார் அன்புமணி.
ம்
அது இவருக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுத்துருச்சு.
அப்போ தன்னால் தலைமை பொறுப்புக்கு நியமிக்கப்பட்ட தன் மகனே தன்னை மீறி தன் ஆலோசனைகளை தான் வகுக்கிற தேர்தல் வியூகத்தை மீறி செயல்படுகிறார் அப்படிங்கிற பொழுது அவருக்கு அவர் மீது ஒரு கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்தினுடைய
இல்லை, ஒருவேளை ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து கட்சி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறாரு இல்லை?
அதை முழுக்க முழுக்க அதுதான்.
ம்
நான் நிறுவனத் தலைவர், நான் உருவாக்கி நான் வளர்த்தெடுத்த இந்த கட்சி, எனக்கானவனாக என் மகனை நான் கொண்டு வருகிறேன்.
ம் ம்
என்னுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில், என்னுடைய ஆலோசனையின் அடிப்படையில் அவர் செயல்படணும், சுயேட்சையாக அவர் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னா.
ம்
ஏன்னா கடந்த காலத்தில் பேராசிரியர் தீரன் தலைவராக இருந்த பொழுதும் GK மணி தலைவராக இருந்த பொழுதும் எல்லா முடிவுகளையும் நிறுவன தலைவர் ராமதாஸ் தான் எடுப்பார். அவர் பெயரில் தான் அறிக்கைகள் மற்ற எல்லாமே வரும். இப்போ அதே நிலைப்பாட்டில் அன்புமணியையும் கொண்டு வரணும்னு நினச்சி அவர் பண்ணினார். ஆனால் அன்புமணி, நான் தலைமை பொறுப்பு, நீங்கள் ஒதுங்கிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை, அவருக்கு தலைமை பண்பே இல்லைன்னு சொல்கிறாரு ராமதாஸ் அவர்கள்.
இல்லை, அதாவது தலைமை பண்பே இல்லாத ஒருவரை கட்சியினுடைய இளைஞரணி பொறுப்புக்கு, மாநில தலைவர் பொறுப்புக்கு, மத்திய அமைச்சர் பொறுப்புக்கெல்லாம் எப்படி கொண்டு வந்தார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அது அவர் செய்த தவறுன்னு சொல்லிக்கிறார் அவர்.
இது அதுதான் சொல்கிறேன். நீங்கள் காலப்போக்கில் ஒவ்வொருவருமே அரசியலில் சுயநலம் சார்ந்து தான் முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது. நீங்கள் ஜனநாயக ரீதியில் ஒரு இயக்கத்தை கொண்டு செல்லுனா அதில் பல்வேறு விவாதங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அது வேறு. ஆனால் இங்கே வெறும் குடும்பத்தை தாண்டி எதுவுமே பண்ணலை. காலங்காலமாக திரு ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் அவர் மட்டுமே தான்.
ம்
எந்த விதமான அது பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகள்லையும் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இறுதி முடிவு எடுப்பாங்க. செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு, அதிலெல்லாம் கருத்து பரிமாற்றங்கள் இருக்கும். ஆனால் அந்த குறைந்தபட்ச கருத்து பரிமாற்றம் கூட பாட்டாளி மக்கள் கட்சியில் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம்.
ம்
சில நேரங்களில் கூட்டணி தொடர்பாக வர்றபோது பொதுக்குழு என்ன முடிவு எடுக்கிறதோ அப்படின்னு ஒரு பொதுக்குழு ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்தில் போட்டு யாரோடு நாம் கூட்டணி சேரலாம் அப்படின்னு 2 பாக்ஸை வச்சு யாரோடு கூட்டணி என்பதை ஜனநாயக ரீதியில் பொதுக்குழு முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி பொதுக்குழுவில் வாக்களித்த போது வாக்கு முடிந்த உடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அதிகமாக கூட்டணி சேர வேண்டும் இருக்குது, எனவே இந்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி என்றார்.
ம் ம் ம்
தலைவருடைய மைண்ட் செட் என்னங்கிறது தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு தெரியுமில்ல. அந்த அளவில் இவர் எடுத்த முடிவுக்கு முரணாக அவர்கள் பண்ண முடியாதுங்கிறது அந்த மாதிரி தான் வந்தது.
ம்
ஸோ அது ஒரு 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 நாடகத்தனமான விஷயம்தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
முடிவை இவர் எடுத்துட்டு அந்த முடிவை அங்கே திணிக்கிறாரு, வந்தது என்போம். அப்படி ஒவ்வொரு தேர்தலின் போதுமே இந்த இரண்டு திராவிட கட்சிகளோடு தான் மாறி மாறி அணி சேர்ந்து வரணும்னு.
ம்
இதற்கு விதிவிலக்காக மத்திய கட்சிகளோடையும் இருக்கார்.
ம்
1998 அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்று இழந்த அங்கீகாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சி மீட்டெடுத்ததே அந்த 98 தான்.
ம் ம்
பாட்டாளி மக்கள் கட்சியும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் அங்கீகாரத்தை இழந்து மீண்டும் அங்கீகாரத்தை பெறக்கூடியது அப்போ தான் இருந்தது.
ம்
ஒரு 13 மாதங்களுக்கு பிறகு 99 மரியாதைக்குரிய வாஜ்பாய் தலைமையில் ஆட்சியில் இருக்கிற போது 13 மாதங்களில் ஆட்சியை கலைக்கப்பட்டது.
ம். 99. ம். ஆட்சி கலைக்கப்பட்டது.
அப்படியே பாரதிய ஜனதா கட்சியோடு தான் நாங்கள் தொடர்ந்து இருப்போம் என்று திமுக அந்த அணியில் இணைந்து 99இல் வெற்றி பெற்றார்கள்.
ம்.
எனவே அரசியல் நிலைப்பாட்டுக்கு தக்கவாறு கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சியினுடைய நன்மை, அதை கருதி அவ்வப்போது அந்த முடிவுகளை எடுத்து வருகிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முடிவெடுத்து பண்ணார்.
ம். சார், நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தேசிய நீரோட்டத்துக்கு பிறகு வந்து தயாராகிட்டார், இங்கே இருக்கிறதோட அங்கே இருக்கிற அவர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. ஒருவேளை ராமதாஸ் வந்து அதை விரும்பலையா? அவர் வந்து தேசிய கட்சிகளோட இல்லை தேசிய நீரோட்டத்தில் அன்புமணி பயணிக்கிறது அவரோட எதிர்காலத்துக்கு சரியாக வராதுன்னு நினைக்கிறாரா?
இல்லை, நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் இருக்குது.
ம்.
அதை தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா காலத்தில் நடைபெற்ற தேர்தலிலும் இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் நடைபெற்ற அந்த தேர்தலிலும் வெளிப்படையாகவே தெரிஞ்சிருச்சு.
ம்.
எனவே அதோடு போவது நம்முடைய கட்சிக்கும் சரியில்லை, பையனுக்கும் எதிர்காலத்துக்கு சரியாக வராது அப்படிங்கிற மாதிரியான கணக்கு இருக்குது.
ம். ம்.
இதை தாண்டி திரு அன்புமணி மீது வழக்குகள்லாம் இருக்குது.
ம். அந்த சிபிஐ கேஸ் வந்து இப்போ திரும்ப இது பண்ண.
கடந்த முறை ஆமாம் இருக்குது.
ம்.
ஸோ அந்த நிர்பந்தத்தை அதிலிருந்தும் வெளியே வரணும்னு ஒரு முயற்சி இருக்குல்ல, அதனால தான் இந்த முறை மக்களவையோ மாநிலங்களவையோ ஒன்று கிடைச்சி மீண்டும் மத்திய அமைச்சராக இருந்தால் அதை எல்லாமே நம்ம சரி பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியான பார்வையும் திரு அன்புமணிக்கு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் திரு ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவில் நான் சொன்ன மாதிரி மாநில கட்சிகளோடு மட்டும் திமுக, அண்ணா திமுக மட்டுமே நாம் அணி சேர்ந்து பயணிப்போம்.
ம். ம்.
தேவைப்பட்டால் அன்றைய தினம் நமக்கான அந்த வெற்றிக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கும் என்று கருதினால் நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ம். ம்.
அப்போ அந்த நிலைப்பாட்டிலிருந்து இவர் மாற மாட்டார், அன்புமணி அதிலிருந்து மாற மாட்டார், தன்னுடைய கட்டுப்பாட்டில் அவர் இல்லை என்பதை முழுமையாக உணர்ந்த பிறகுதான் மிக அதாவது ஒரு குடும்பத்தில் அப்பா பிள்ளைக்கு இருந்த இந்த விஷயத்தை இவ்வளவு வெளிப்படையாக ஊடகங்கள், பத்திரிகைகள் மத்தியில், நிருபர்கள் கூட்டத்தில் பேசினது என்பது உண்மையிலே பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த தலைமை நிர்வாகிகளிலிருந்து எல்லோருக்குமே ஒரு பெரிய மனச்சோர்வு.
ம். சார், இதை எப்படி பார்க்கலாம்? நிறுவன தலைவருக்கும் கட்சியோட தலைவருக்கும் உள்ள பிரச்சனையா, இல்லை அப்பா மகனுக்கு உள்ள பிரச்சனையா? அதை எப்படி பார்க்கறது நம்ம?
இல்லை, தொடக்கம் அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனை தான். அரசியலை கடந்து குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு.
ம். குடும்ப பிரச்சனையை கட்சிக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அவரை இவருடைய செயல்பாடுகளை குறைப்பதற்காக அல்லது இவருடைய முக்கியத்துவத்தை குறைப்பதற்காக தன்னுடைய மகள் வழி பேரன் முகுந்தனை கொண்டு வந்து கொடுத்தார்.
ம்.
அந்த பொதுக்குழுவே இப்போ நம்ம பார்த்தோம், பிரச்சனை 2 பேருக்கும் ஒரு வாய் மைக்கை தூக்கி போட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இவர் மைக்கெல்லாம் தூக்கி போட்டு போனார்.
அப்போ இந்த செயல்பாடுகள், தந்தையின் செயல்பாடுகள் என்பது அன்புமணிக்கு தொடர்ந்து கோபத்தை ஏற்படுத்திட்டு வருது. அதனால் அவரை பற்றி பொது வெளிகளில் ஒரு தவறான இல்லை நடந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அந்த விஷயத்தை பண்ணதுனால இல்லை, அது சரி, அது அது சரியான அணுகுமுறை இல்லை.
இல்லை, அது பொது வெளியில சொன்ன சரியாயா? வீட்டுக்குள்ள நடந்து.
நீங்கள் குடும்பத்தில் உட்காந்து அப்பா அண்ணன் தம்பி பிள்ளைகள் பேசி ஒரு தீர்வுக்கு கொண்டு வராமல் அதை அப்படியே பொது வெளிக்கு கொண்டு வந்துட்டு அரசியல் ரீதியாகவும் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குனதுனால பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சரிவை பின்னடைவை சந்திக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கான நிலை.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் அவர்கள் வச்ச முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, குரு அவர்களுக்கு வந்து உதவி செய்ய விடலை, அன்புமணி தான் தடுத்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இவர் வச்சிருக்காரு. இதை எப்படி அணுகிறது? ஏன்னா ஏற்கனவே குரு அவர்களுடைய பிள்ளைகள் வந்து இவங்க ராமதாஸ் மேலேயோ இல்லை அன்புமணி ராமதாஸ் மேலேயோ பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க அதெல்லாம். இது எப்படியா நம்ம பார்க்குறது?
இல்லை, ஜெயகுரு என்னுடைய வளர்ப்பு பையன், என்னுடைய வளர்ச்சிக்கு அவன்தான் காரணம் அப்படின்னு சொல்லி பல பொது மேடைகளில் திரு ராமதாஸ் பேசியிருக்கிறார்.
ம் ம் ம்
அப்படி தன்னுடைய வளர்ப்பு பையனாக, தன் வளர்ச்சிக்கு உகந்தவனாக வன்னிய சமுதாயத்தை கட்டமைத்து அவருக்காக போராடிய ஜெயகுருவுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அதை மீறி அப்போவே செய்திருக்கணும்.
ம் ராமதாஸ் அவர்கள் செய்திரு.
அது ஒரு தடை, அதனால் செய்யலை அப்படிங்கிறத வந்து நம்ம பொதுவெளிகளில் நிச்சயமாக அதை ஏற்க மாட்டார்.
ம்
நீங்கள் என்னுடைய கடமை அது, நான் செய்வேன் அப்படின்னு போயிருக்கணும்.
ம்
அது போன்ற விஷயங்கள் தான் குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட அந்த குடும்ப தகராறோ அல்லது சொத்து பிரச்சனைகளோ அல்லது வாரிசில் அரசியலுக்கு வருவதற்கான பிரச்சனைகளோ இதுதான் பெரிய அளவில் இருந்து அது பூதாகரமாக வெடித்து பொதுவெளிகளில் கொண்டு வந்து இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு சேதாரத்தை ராமதாஸ் உருவாக்கி விட்டார்.
ம் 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 இல்லை, எந்த மாதிரியான ஒரு சேதாரம் இருக்கியா? பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ பிளவை நோக்கி போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்புமணி அவர்கள் சொல்கிறாரு, என்கிட்ட 100 மாவட்ட செயலாளர்கள், 100 பொதுக்குழு எல்லாருமே என்கிட்ட தான் இருக்கிறாங்க, கட்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறாரு. பாமக உடையுதா?
இல்லை, திரு அன்புமணி சொல்கிறது 100க்கு 100 உண்மை. என்னென்னா, அவரை இளைஞரணி பொறுப்பாளர் நியமித்த போதே ஒரு 60-70% பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் பூராமே அன்புமணி பின்னாடி அணி திரண்டுட்டாங்க.
ம்
திரு ராமதாஸ் அவர்களால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு அவரால் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் மாநில மாவட்ட பொறுப்புகளில் நியமிக்கப்பட்ட ஒரு 10-20% பேர் தான் அவருடைய சப்போர்ட்டர்ஸாக இருந்தாங்க.
ம் ம்
அன்புமணி அவர்களை அதிகாரப்பூர்வமாக கட்சியின் தலைவராக பொதுக்குழு முடிவின்படி தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு இன்னும் 90% மேலே அங்கே போயிட்டாங்க.
ம்
இப்போ நம்ம பார்த்தோம், அவருடைய நிர்வாகக்குழு மற்ற கூட்டங்கள் போட்டதில் 8 பேர் 10 பேர்.
ஆமாங்க.
இங்கே அப்படியே நிர்வாகிகள் முழுமையாக திரு அன்புமணி பின்னாடி அணிவகுக்கிறது பார்த்தோம்.
ம்
இந்த 3 நாள் கூட்டத்தில் 2 நாட்களில் எல்லோருமே போயிருக்கிறாங்க.
ம் பார்த்தாங்க.
அப்போது திரு ராமதாஸ் அவர்கள் தான் பெற்று வளர்த்தெடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற அந்த அரசியல் இயக்கம் தொடர்ந்து பின்னடைவை சரிவை சந்திக்கக்கூடாது என்று கருதுவாரே ஆனால் இன்னொரு மகனான அன்புமணியிடம் ஒப்படைக்கணும்.
ம் ம்.
இந்த கட்சியை ஒப்படைச்சிட்டு போயிடலாம்,
முழுமையாக கையை ஒப்படைச்சிட்டு.
அப்படி ஒப்படைக்காமல் அவரை வந்து நான் தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றிட்டேன், செயல் தலைவராக அவர் தொடர்றதுனா இருக்கட்டும், இல்லைன்னா நான் எல்லாத்தையும் வெளியேற்றுவேன் அப்படிங்கிறார்.
ம்.
ஆனால் கட்சியில் சட்டத்திட்டம், அந்த பைலா உருவாக்கி சட்டத்திட்டங்களை தேர்தல் கமிஷனில் கொடுத்ததற்கு பிறகு ஒரு முழுமையான நிறுவன தலைவருக்கு என்ன அதிகாரம் அதில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
ம்.
அந்த பைலாவில் நிறுவன தலைவருக்கும் அதிகாரம் இருக்குது அப்படின்னா அது ஒரு சிக்கல் தான்.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா அன்புமணி தலைவர் என்கிற முறையில் அவரே முடிவெடுக்கலாம் கட்சியினுடைய அந்த பொதுக்குழு செயற்குழு அந்த விதிகளின் அடிப்படையில்.
ம். தேர்ந்தெடுக்க.
நிறுவன தலைவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குற போது தான் அந்த சிக்கல் வரும்.
ம்.
ஒருவேளை நம்ம முலாயம் சிங் யாதவ் அந்த பையனை ஆட்சியிலிருந்தும் குடும்பத்திலிருந்தும் கட்சியிலிருந்தும் வெளியேற்றுறேன்னா இல்லை, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை எடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
ம். ஆமாம். ம்.
எடுத்தாலும் கூட இன்றைய வன்னியர் சமுதாயத்தினுடைய நிலைப்பாடும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய நிலைப்பாடும், பெரியவர் ஐயா அவர்களுக்கு 84 83 வயசு கடந்துருச்சு, இனி அவர் வந்து ஒரு தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு.
ம். ம்.
ஆனால் 50களை தாண்டி வந்து கொண்டிருக்கிற திரு அன்புமணி அவர்களுக்கு தான் அரசியல் எதிர்காலம்.
ம்.
இன்றைக்கும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர், கிளை நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கு வர விரும்புபவர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிட விரும்புபவர்கள், இனி அன்புமணிக்கு தான் பவர் இருக்குது, அவர் தான் போட முடியும் அப்படிங்கிற அந்த நிலை வந்ததற்கு பிறகு மருத்துவர் ஐயாவுக்கான செல்வாக்கு என்பது குறைஞ்சிரும்.
ம். ம். ம்.
அவர் இப்போவே செயல் திட்டத்தெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம்.
ஒரு 3 விதமான செயல் திட்டம், மீதமுள்ள செயல் திட்டங்கள் நிறைய இருக்குது, அதை நிறைவேற்றுவதற்கு இப்போது எனக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறார்.
ம். அதை நான் கேட்கணும்னு நினச்சேன். நான் ஐ ஹேட் ஃப்ரீடம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு.
அதான் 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 அந்த அழுத்தம் இருந்தது, அது இப்போ இல்லை.
இத்தனை நாட்கள் ராமதாஸ் அவர்கள் வந்து கட்டுப்படுத்தி
அந்த நிர்பந்தத்திலிருந்து தான் விலகிவிட்டதாக வெளிப்படையாகவே சொல்கிறார்.
கட்சியை டேக் ஓவர் பண்ணிட்டார் அன்புமணி அப்படின்னு எடுத்துக்க.
எடுத்துட்டார், கட்டுப்பாட்டில் எடுத்துட்டார். நம்ம இது வரைக்கும் பார்த்தோம், ஆமாம், இது வரைக்கும் பார்த்த வகையில் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கட்சி வந்துருச்சு.
முழுமையான கட்டுப்பாடு.
1-2 பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கவர்கள், இந்த முன்னாள் தலைவர் GK மணி போன்றவர்கள்லாம் ஐயா எடுக்கிற முடிவு தான் சரியானது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் காலச்சூழல் என்பது அன்புமணிக்கு அந்த பாமகவினுடைய ஆதரவு நிலைப்பாடு, நிர்வாகிகளுடைய ஆதரவு நிலைப்பாடு என்று அதிகரித்து விட்டது.
ம்.
இங்கே இவர் வெளியேற்றுறேன்னு சொல்கிறாரு, அங்கே இல்லை இல்லை அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
திலகபாமாவெல்லாம் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ இதில் சட்ட சிக்கல் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா?
ம்.
நான் சொன்னேன்ல, தேர்தல் ஆணையத்தில் என்ன மாதிரியாக இவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு.
ஆமாம் ஐயா, கண்டிப்பாக.
பல அரசியல் கட்சிகளில் நிறுவனத் தலைவருக்கென்று ஒரு பெரிய அதிகாரத்தை வச்சுருப்பாங்க மற்ற மற்ற மாநிலங்களில்.
ம்.
இங்கே அது இல்லை.
ம்.
மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் அந்த கட்சி அப்படியே ஒட்டுமொத்தமாக கட்டுப்பட்டு நிற்கும்.
ம். ம். ம்.
அப்படி கட்டுப்பட்டு நிற்காத ஒரு சூழல் 1976 வந்தது.
ம்.
இந்த 72 தொடங்கின அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மாநில கட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற தேசிய கட்சியாக மாற்றியதையும், அண்ணாவின் உருவம் பொறித்த கொடியை தொண்டர்கள் நிர்வாகிகள் தங்கள் கைகளில் பச்சை குத்தி கொள்ள வேண்டும் என்கிற அந்த அறிவிப்பையும் வெளியிட்ட பொழுது அன்றைய தினம் இருந்த கட்சியினுடைய முன்னோடிகள் கோவி செழியன், ஜி விஸ்வநாதன், விருதுநகர் சீனிவாசன், பில்லப்பன், இந்திரகுமாரி போன்றவர்கள்லாம் பொதுக்குழுவிலேயே புரட்சியாளர் எதிர்த்து பயங்கரமாக கருத்து தெரிவித்தாங்க.
ம். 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 ம்.
இந்த பக்கம் நாஞ்சில் மனோகரன், எஸ் சி சோமசுந்தரம், காளிமுத்து, சைதை ரைசாமி போன்றவர்கள் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்தாங்க.
ம். எம்ஜிஆருக்கு ஆதரவு ஒரு பக்கம், எதிர்ப்பு ஒரு பக்கம்.
ஆதரவு நிலைப்பாடு, எதிர் நிலைப்பாடு.
ம்.
அப்போ பொதுக்குழுவின் முடிவில் ஆதரவு நிலைப்பாடே உயர்ந்து நின்றதால் அவங்க பண்ணிட்டாங்க.
ம்.
இவங்க வெளியில் போய் உண்மையான அதிமுக நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி கொடி எங்களுக்கு சொந்தம்னா கோர்ட்டுக்கிட்டெல்லாம் போனாங்க. முடியல. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் எல்லாம் இங்கே வந்துட்டாங்க.
ம்.
இது வெறும் குடும்ப பிரச்சனை, கட்சி பிரச்சனையே இல்லை.
ம்.
குடும்ப பிரச்சனையை கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார். அப்படி கட்சிக்குள் கொண்டு வருகிற பொழுது இவர் வளர்த்தெடுத்த அன்புமணியின் பின்னால் கட்சியின் பெருவாரியான நிர்வாகிகள் இருப்பதால் திரு ராமதாசனுடைய இப்போ எடுக்கிற முயற்சி கைகூடாது, வெற்றி பெறாது என்பதுதான் கள யதார்த்தம்.
ம். ம். ஐயா, 2026 தேர்தலுக்கு நம்ம ஒரு 8 மாதம் மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 10 மாதம் கூட வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது இவங்களோட பார்கெயிங் பவர் வந்து குறையும்ல.
நிச்சயமாக குறையும்.
தேர்தலில் வந்து இது மிகப்பெரிய அடியாக பாமகவுக்கு வரும்.
நிச்சயமாக மிகப்பெரிய
இது இரண்டு தலைவர்களுமே யோசிக்காம ஏன் களத்தில் இறங்குனாங்க?
அதுதான். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை 40 ஆண்டுகளாக வளர்த்தெடுத்த திரு ராமதாஸ் அவர்களே இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்தித்து இந்த கட்சியை ஒரு சரிவு பாதைக்கு, ஒரு பின்னடைவை நோக்கி கொண்டு சென்று விட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
இதில் ஏற்கனவே அந்த பொதுக்குழு கூட்டம், அதன் பிறகு நடந்த மாநாடு, மாநாட்டுக்கு பிறகு நடைபெற்ற ராமதாஸ் தைலாபுரத்தில் கூட்டிய கூட்டங்கள், இதையெல்லாம் அன்புமணி புறக்கணித்த பொழுது கட்சியினுடைய முன்னணியினர் பலர் ரெண்டு தரப்பையும் சந்தித்து சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு பேசினாங்க.
ம். ம்.
கடந்த 3 நாட்களுக்கு முன்பு வரையிலும் அந்த சமாதான பேச்சு இரவு பகலாக நடந்தது. மருத்துவர் ராமதாஸை பேசுகிற போது நீங்கள் அவனை போய் சமாதானப்படுத்துங்க, செயல் தலைவர் என்கிற முறையில் தான் இருக்கணும், நிறுவனத் தலைவர் நான் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது, உறுதியானது, அதற்கு கட்டுப்பட்டு செயல்படுவேன் என்று அன்புமணி உறுதியளித்தால் என்கிட்ட வாங்க அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அவர் அன்புமணியை சந்தித்து பேசுகிற போது என்னை பொதுக்குழு கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறது, நான் களத்தில் இறங்கி பணியாற்றுகிறேன், அவர் ஆலோசகராக நிறுவனத் தலைவராக இருந்து செயல்படட்டும், கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு இனி நான் வியூகங்களை வகுப்பது மற்றதெல்லாம் நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இரண்டு தரப்புமே உடன்படாத நிலையில் தான் இவர் அந்த பனிப்போர் வந்து ஒரு வெடித்து பெரிய அளவில் பூதாகரமாக ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்போ இனி சமாதானம் என்பது நிச்சயம் சாத்தியமே இல்லை அப்படின்னு.
சாத்தியம் இல்லை.
ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி, ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவை விரும்புகிற இந்த வாக்குகள் சிதறாமல் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று கருதுகிற என்டிஏ அணியிலிருந்தோ அதிமுக அணியிலிருந்தோ ஏதாவது ஒற்றுமைக்கான பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் கட்சி பிளவுபட்டதுன்னா ஒரு பெரிய தோல்வியை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ஐயா, இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து சமீபத்தில் பேசு பொருளாக இருக்குது. அதே மாதிரி அதிமுகவில் தந்தை மகன் பிரச்சனைக்கு இடம் கிடையாது. ஏன்னா தந்தை மகன் சொல்லி கட்சியில் இல்லை. ஆனால் திமுகவில் இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு. தந்தை மகன் அழகிரி வந்து என்னை நெஞ்சில் எட்டி உதைக்க பார்த்தாருன்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் குற்றம் சாட்டினாங்க. அந்த பிரச்சனை எப்படி நடந்துச்சு?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த சகோதர யுத்தம் என்பது பல ஆண்டுகளாகவே நடந்துக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 50-52 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதியோடு கைகோர்த்து அரசியலில் பயணம் செய்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அவர் 71, 72லேயே திராவிட மாணவர் மன்றம்னு ஆரம்பித்து 80களில் அதிகாரப்பூர்வமாக இளைஞரணின்னு ஆரம்பித்து அதனுடைய முதன்மை அமைப்பாளராக இருந்து பாடுபட்டவர். எனவே அரசியலில் அவர்தான் அடுத்து என்கிற நிலை இருந்தது. திரு மு.க. அழகிரி அவர்கள் இந்த முரசொலி பத்திரிகையினுடைய மதுரை பதிப்பை பார்த்துக்கிறதுக்காக அங்கே அனுப்பி வைக்கப்பட்டவர் தான்.
அதாவது பிரச்சனை சரி செய்ய தான் மதுரைக்கு அனுப்புனாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இங்கே இருக்கிற அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்காக தான் அவர் அங்கே மதுரைக்கு அனுப்பிச்சாங்க. மதுரையிலுமே அவர் முரசொலி பத்திரிகை நிறுத்திய பிறகும் கூட அங்கே தனக்குன்னு ஒரு வட்டத்தை மதுரை, ராமநாடு, திருநெல்வேலின்னு தென்மண்டலங்களை கட்டமைத்து கொண்டு போனார். அவர் அந்த பகுதிகளில் யார் வேட்பாளராக வரணும் அப்படிங்கிறத அழகிரி டிசைட் பண்ணால் தான் இங்கே ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அங்கே ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள் தலை தூக்க முடியாத நிலை இருந்தது. இந்த போர் என்பது ஒரு கட்டத்தில் உச்சகட்டமாக வந்துடுச்சு. அவரை சமாதானப்படுத்துறதுக்காகவே தென்மண்டல அமைப்பு செயலாளர்னு அவருக்கு ஒரு போஸ்டிங்கும் கொடுத்துட்டாரு. இப்போ மீண்டும் இன்னும் சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக மத்திய அமைச்சராகவே, மத்திய கேபினெட் அமைச்சராகவே ஆக்குனார்.
அழகிரி.
அதன் பிறகும் கூட தலைமை பொறுப்புக்கு ஸ்டாலின் வரக்கூடாதுங்கிறதுல அழகிரி மிக தீவிரமாக இருந்தார். அப்படி தீவிரமாக இருந்த அந்த நிலையில் ஒரு நாள் வந்து இந்த பிரச்சனையை பண்ணுறார். அதுக்கு முன்னாடி அழகிரி இன்னொரு விஷயம் பண்ணார். தயாநிதி மாறன் திமுகவை கைப்பற்ற போகிறாரு, டெல்லியில் அவர் வந்து பயங்கரமாக லாபி பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திமுக மாவட்ட செயலாளர்களுக்கும் பணம் கொடுத்து இடம் பாரு, ஆஃபீஸ் கட்டுவோம்னு சொல்கிறாரு, ஆதரவாளர்கள் நிலைப்பாட்டை உருவாக்குறாருன்னு சொல்லி திரு அழகிரி தான் திரு கருணாநிதியிடம் சொல்லி தயாநிதி மாறனை வந்து வெளியில் அனுப்பி ஒரு மிகப்பெரிய அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப போர் நடந்தது, ஒரு போர் நடந்தது.
பிரச்சனை.
அதில் கூடுதலாக இன்னொரு தகவல் சொல்கிறேன். சன் டிவியில் இவங்கெல்லாம் பங்குதாரராக இருந்தாங்க கலைஞர் கருணாநிதி குடும்பத்தினர். இந்த பங்கெல்லாம் பிரித்து கொடுத்துருன்னு தயாநிதி மாறன்ட்ட சொன்னபோது தயாநிதி மாறன் வந்து இவர்களுடைய பங்கு தொகை 86 கோடி ரூபாய் இருக்குது, எனவே யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு தாத்தாட்ட போய் கேட்டேன். இது தயாநிதி மாறன் பத்திரிகையாளர்கிட்ட சொன்ன விஷயம்.
சொன்னது. ஓகே.
ஆமாம், அந்த போட் கிளப் வீட்டில் உட்காந்து ப்ரெஸ் மீட்டே கொடுத்தாரு, ஒரு பிரிண்டட் நோட்டே கொடுத்தாரு. 86 கோடி ரூபாய் இருக்குது, யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் போது தாத்தா வந்து ரவுண்டு பண்ணிடு, 100 கோடியாக இந்த பங்கு தொகையை 100 கோடி ஆக்கிட்டு ஆமாம், அதில் போட்டு கொடுன்னு சொல்லி கேட்டு அதை வெளிப்படையாகவே சொன்னாங்க.
கூட 14 கோடி போட்டு கொடுங்க
அந்த பிரச்சனையை நாங்கள் சமாளித்தோம். அப்போ தான் அந்த 2G spectrum இது வருது. ஏற்கனவே அந்த துறையில் இருந்ததுனால சன் டிவியில் அதை பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணி உலகம் முழுவதுமே அது பிரதான விஷயம். அப்போ தான் இது ஒரு பேராபத்து, அடுத்தடுத்து கட்சிக்கும் தோல்வி சரிவு வரும்னு சொல்லி இதயம் இனித்தது கண்கள் பனித்தது அப்படின்னு சொல்லி திரும்ப கொண்டு வந்து உதயநிதி மாறனை சேர்த்து இந்த பிரச்சனையெல்லாம் ஊற்றி மூடிட்டு போனார். அப்போ அப்படியே அழகிரி விஷயத்துக்கு வருவோம். அப்படியே மகன் அழகிரி சொன்னதை அப்படியே கேட்டுக்கொண்டு வந்தவர். இந்த நிலையில் தான் 98 நினைக்கிறேன், திருநெல்வேலியில் ஒரு மாநாடு, அங்கே வந்து செயல் தலைவராக இவர் அறிவிக்க போகிறாங்க ஸ்டாலினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. முதல் நாள் இரவு மதுரையில் தங்கியிருக்கிற போது திரு அழகிரி போய் சொல்லியிருக்கார், அப்பா நீ உயிரோடு இருக்க வரைக்கும் நீ தான் முதலமைச்சர், நீ தான் கட்சி தலைவரும் நீ தான், அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம். ம். நீதான். ம்.
அதே மாதிரி அங்கே அறிவிக்கை இருந்தது, நீங்கள் தமிழ்நாடு பூரா வருங்கால தமிழகமே கழகத் தலைவர் கழக செயல் தலைவர் எல்லாம் போஸ்டர் ஸ்டாலினுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
அதில் வந்து இன்னும் சில காலம் பொறுத்திருக்கணும், பயிற்சியும் முயற்சியும் தேவை அப்படிங்கிற மாதிரி பூசி மொழிகிட்டு வந்துட்டார்.
ம்.
அதில் ஸ்டாலின் குடும்பத்தினருக்கு பயங்கரமான கோபம்.
ம்.
கொஞ்ச நாள் அவங்க அந்த மன வருத்தத்தோடு தான் இருந்தாங்க.
ம்.
இப்படிப்பட்ட சூழலில் தான் அவர் சொன்ன, திரு கருணாநிதி அவர்கள் சொன்னார்ல, அதிகாலை நேரத்தில் வந்து படுக்கையில் இருந்த என்னை பார்த்து உதைக்க வந்தான், அவரை காதிலே கேட்க முடியாத வார்த்தைகளெல்லாம் பேசிக்கிட்டு, என் மகன் ஸ்டாலின் 3-4 மாதத்தில் செத்து போவான்னு சொன்னான், எந்த தந்தையால் பொறுக்க முடியும், இனி இவன் என் மகனே இல்லை, அழகிரியை சொல்கிறார்.
ம். ம். வார்த்தைகள்ல பேசணும். ம். ம். ம்.
அதனால் அவனை கட்சியிலிருந்து எல்லா பொறுப்புகளிலிருந்தும் வெளியேற்றுறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
வெளியேறிய அழகிரி சில மாதங்கள் உள்ளுக்குள்ளே அவருடைய ஆதரவாளர்களை வைத்து அரசியல் பண்ண நினைச்சார் ஸ்டாலினுக்கு எதிராக.
ம். ம்.
ஆனால் தலைமையில் இருந்த ஆற்காடு வீராசாமி, துரைமுருகன் போன்றவர்களும் தென் மாவட்டங்களில் இருந்த மூத்த நிர்வாகிகளும் வேண்டாம், இந்த சகோதர யுத்தத்தினால் திமுகவுக்கு மிகப்பெரிய பலகீனம், பிரச்சனை உருவாகுது, அதிமுக வளர்ந்து மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர்றது என்பது நம்ம கட்சிக்கும் பேராபத்துன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டு பண்ணி அதை ஒரு அமைதியாக்கிட்டாங்க.
ம். ம். பெரிய பிரச்சனையா? ம்.
அவர் அப்படியே அமைதியாயிட்டார். இப்போ ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை யார் தீர்ப்பார்கள் அப்படிங்கிறதான்.
ம்.
கட்சியினுடைய முன்னணியினர் மூத்த நிர்வாகிகள் பேசி பார்த்தாங்க, இல்லை.
ம்.
இப்போ அவருடைய உறவு வழி குடும்பத்தினர் அவங்க பேசி அது சமாதானத்திற்கு வருமா, அல்லது ராமதாஸ் பாமக அன்புமணி பாமகன்னு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் கொடியை தூக்கிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். ம். பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சிங்க. நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.